இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தவக்காலம் ஒரு கிறிஸ்தவனின் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு காலம். இத்தவக்காலத்தில் நாம் ஆண்டவர் இயேசுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு இவற்றை நாம் தியானிக்கவும், ஆண்டவர் இயேசுடைய பாடுகளின் மரணத்தின் வழியாக எவ்வளவுக்கு எவ்வளவு நம்முடைய பாவங்களுக்காக இறைவன் பல துன்பங்களை மேற்கொண்டார், சிலுவை சுமந்தார், இரத்தத்தை சிந்தினார், ஏன் தன்னை உயிரையும் அவர் பரித்தியாகம் செய்கின்றார். ஆகவே இத்தகைய ஒரு தியாக அன்பை நாம் அனைவரும் உணரவும், அந்த தியாக அன்பிற்கு நாம் அனைவரும் ஒரு பதில் அன்பாக நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் விசேஷமாக இந்த தவ காலத்திலே ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக, அவருடைய இனிய சீடர்களாக அவருடைய சிலுவையின் நிழலில் நாம் அனைவரும் பயணம் செய்வதற்காக வேண்டிய எல்லா ஆன்மீக முயற்சிகளையும் மிக்க ஆர்வத்துடன் நாம் அவற்றை ஆரம்பிப்போம். மேலும் இந்த தவக்காலம் நம் அனைவருக்கும் ஒரு விடுதலையின், மனமாற்றத்தின், ஒரு மகிழ்வின் காலமாக அமையட்டும்.